ஏல ஆக்கங்கிட்ட குவா ஆமை குஞ்சு வாயினவுலா, நான் தான் அவங்க nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம திருநெல்வேலி மாவட்ட மக்கள், தூத்துக்குடி மாவட்ட மக்கள், கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் எல்லாத்துக்கும் தான் இந்த பதிவு. முக்கியமாக நம்ம சின்ன பிள்ளைகள், பள்ளிக்கூடத்துக்கு போகிற சின்ன பிள்ளைகளுக்கு இந்த பதிவு. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளே அவங்க அம்மா அப்பா வந்து பிள்ளைகளை மழை நேரத்தில் கவனமாக பாருங்கள். பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது கொடை கொடுத்து விடுங்க, சரியா? முக்கிய குறிப்பு என்னென்னா, பச்சை தண்ணியில் குளிக்கப்படாது, பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது. நல்ல வெந்நியை காய்ச்சி சுட வச்சு தான், வெந்நியை ஆற வச்சு தான் குடிக்கணும், சரியா? அதனால் நானும் சொல்றேன், வெந்நியை போட்டு கொடுங்க பிள்ளைகளுக்கு. அதே மாதிரி நான் சொல்லிட்டேன், நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த மழையில் நனைய எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னை விளக்கமாத்த கொண்டு அடிக்காத குறை தான். ஏல வீட்டுக்கு வாழ, மழையில் நனையாதில்ல, தடவும் பிடிக்கும்ல, காய்ச்சி அடிக்கும்ல சொல்லுவாங்க. போமா, நான் அப்படி தான் குளிப்பேன், நான் அப்படி தான் ஆடுவேன்னு சொல்லி ஆடி அடங்காமல் மூக்கை வடிச்சுக்கிட்டு டாக்டர்கிட்ட போனால் அவருக்கு இவ்வளோ பெரிய இன்ஜெக்ஷன் ஊசி எடுத்து குத்திடுவார் பார்த்துக்கோ. காய்ச்சல் வந்தால் மழை நேரத்தில் போவாதில்ல, வைரஸ் காய்ச்சல்னு வர சொல்லுவாங்களே. இப்போ பிள்ளைகள நீங்கள் மழையில் நனையாதியே, மழையில் கிடந்து ஆடாதியே, பச்சை தண்ணியை குடிக்காதியே, நான் சொல்லிட்டேன். அப்புறம் நீங்கள் தான் சங்கடப்படுவியா. பெற்ற தாய் தாப்பன் பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்களேன். மழை நேரத்தில் வெந்நி போட்டு கொடுங்க பிள்ளைகளுக்கு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதேமாரி முக்கிய குறிப்பு, இந்த மழை நேரத்தில் இந்த பெரிய இந்த இது இருக்குது பாருங்க, கரண்ட்டு போஸ்ட்டு, அது பக்கத்துலலாம் அந்த கம்பி அந்த தொங்கிட்டு கிடக்கும். பிள்ளைகளே விளையாட போகிறேன்னு சொல்லி மழையில் போய்கிட்டு இந்த கம்பியையும் போய் தொட்டுறாதீங்களே, குடி கெட்டு போயிரும்ல, கரண்டு வரும்ல, பிறகு ஒம்பா நம்ம போயிடுவோம், சரியா? கரண்டு கரண்டு தொடாதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. மழை நேரத்தில் எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருங்க. அப்புறம் வயசான ஆச்சி தாத்தா அவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லுதேன், எல்லாரும் நம்ம வீட்டில் அழகு படுத்தணும்னு இந்த வாசலில் இந்த டைல்ஸு கிரானைட்டு கல்லுன்னு ஒரு கல் போடுவோம் பாருங்க, அதெல்லாம் பல பலன்னு மினுங்கிக்கிட்டு இருக்கும். தண்ணி கிண்ணி பட்டுச்சோ என்னை பெற்ற ஆத்தான்னு காலை விரிச்சுக்கிட்டு மல்லாக்க படுத்தோம்னா பொண்ணு புடவையில் அடிக்கும், இல்லை குறுக்கில் அடிக்கும், காலுகை போயிடும். வயசான ஆளுக்க வந்து மழை நேரத்தில் ரொம்ப கவனமாக இருங்கள, சரியா?